பரம பரிசுத்தராம் ஆண்டவரே, படைப்பின் காரணரும் நீர், எம்மை பாதுகாப்பவரும் நீர். உலகாளும் உமது பேராற்றலுக்கு தாழ்ந்து பணிந்தும்மை நாங்கள் தொழுகின்றோம். இந்த ஜெப வேளையின் போது ஆண்டவரே, எமது இந்திய தேசத்தின் விளையாட்டு வீரர்களுக்காக எமது விண்ணப்பங்களை எழுப்புகின்றோம். தூய பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாவது திருமடல் பிரிவு இரண்டு இறைச்சொற்றொடர் ஐந்தில், விளையாட்டு வீரர் எவரும் விதிமுறைகளுக்குட்பட்டு விளையாடினால் மட்டுமே வெற்றி வாகை சூட முடியும் என்ற வார்த்தைகளை வாசித்து மகிழ்கின்றோம். அன்பின் பரலோக பிதாவே, நூற்றி நாற்பத்தி நான்கு கோடி மக்கள் தொகை கொண்ட எமது இந்திய தாய் திருநாட்டின் பிரதிநிதிகளாக உலக அரங்கிலே பல்வேறு விளையாட்டுகளின் வாயிலாக பிறந்த தன் தாய் மண்ணிற்கு பெருமை சேர்த்து வரும் இவர்களை ஆசீர்வதியும். இந்த விளையாட்டு வீரர்கள் தேசத்தின் பெருமையை நிலைநாட்ட தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை விளம்பர வியாபார நோக்கத்திற்காகவோ பணத்தாசை கொண்டு விளையாட்டு சூதாட்டம் நடத்தும் தரகர்களின் பிடியில் சிக்கிக் கொள்ளாத வண்ணம் இவர்கள் தம்மை தற்காத்துக் கொள்வார்களாக. அதோடு தங்களுக்கு தரப்பட்டிருக்கும் தார்மீக பொறுப்பினை உணர்ந்து தேசத்திற்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டவர்களாய் உலக அரங்கிலே தமது வெற்றிகளின் மூலமாக இவ்வீரர்கள் இந்திய திருநாட்டிற்கு நன்மதிப்பையும் பெருமையையும் பெற்றுத் தருவார்களாக. இவர்களையும் விளையாட்டுத் துறையில் இவர்கள் மேற்கொள்ளும் விடாமுயற்சியையும் நீர் பரிபூரணமாக ஆசீர்வதித்து இவர்கள் தத்தம் விளையாட்டுகளில் வெற்றி வாகை சூட நீரே கிருபை புரிந்தருளும். ஜெபம் கேட்டு வரம் தரும் ஆண்டவரே, ஆமேன்.